வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அன்பானவள் பாகம் 5. வாங்க கதைக்குள்ள போவோம். எனக்கு பொய் பிடிக்காது என்ற சர்வாவின் உறுதியான குரலுக்கு மித்ரா ஒன்றும் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. அதே நேர்பார்வை, அதே அழுத்தத்துடன் இரு கைகளையும் காற்றில் விரித்து சிறு தோள் குலுக்கலுடன் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது என்றாள். அத்தனை அலட்சிய பாவம் அவள் குரலில். இதுவரை அவள் மேல் துளிராத கோபம் முதன்முறை துளிர்த்தது. முகம் இறுக கண்கள் இடுங்க அவளை பார்த்தான். இதற்கு கூட அவளிடம் நடுக்கமோ பயமோ என எதுவும் இல்லை. அதே மாறா நேர்பார்வை, அதுவும் அவள் கண்களை பார்த்த வண்ணம். அவள் கண்களை பார்த்து கொண்டு இருந்தவளுக்கு அதில் தெரிந்த கோபம் நன்கு புரிந்தது. அதுவும் இது முதல் முறை என்று தெரிந்ததும் நேற்றும் இன்று காலையிலும் அவன் கண்களில் முறைப்பு இருந்தது. ஆனால் அதீத கோபம் இல்லை. அவன் கோபம் உணர்ந்து கொண்டவள் வெளியில் அதே நேர்பார்வையுடன் இருந்தாலும் உள்ளம் கதறிக்கொண்டு இருந்தது. மன்னிப்பு கேட்டுவிடு, மன்னிப்பு கேட்டுவிடு என. முதன்முறை ஏதோ புதிதாய் ஒரு தயக்கம். செய்யக்கூடாது என சொன்னதை செய்துவிட்டு தாயிடம் மன்னிப்பு கேட்க மன்றாடும் குழந்தை போல. இப்படி ஒரு சூழ்நிலை அவள் இதுவரை சந்தித்ததில்லை. சந்திக்கும்படி அவள் வைத்து கொண்டதும் இல்லை. ஆனால் இன்று இது அவளை உருவாக்கிய பிரச்சனைதான். அவன் சொன்னதைப் போல அவள் சொன்னதில் பொய்கள் பல அடக்கம்தான். ஆனால் இப்போது உண்மை சொல்லக்கூடிய நிலையில் அவள் இல்லை. தவறு கண்டிப்பாய் அவள் மேல்தான். பொய்யின் சொந்தக்காரி அவள்தானே. ஆக தவறும் அவளுதே. அதை அவளும் உணர்ந்தே இருந்தாள். அதனால்தான் மன்னிப்பு கோர சொல்லி மனம் முரண்டுகிறது. கேட்கத்தான் வாய் மறுக்கிறது. அவளை தன் கூர்விழிகளால் துளைத்து எடுத்தவன் இறுக்கம் குறையாமலே சில விஷயங்களுக்கு என்கிட்ட எப்பவும் மன்னிப்பே கிடையாது, ஆனா தண்டனை கண்டிப்பா உண்டு என்றான். அதன் மறைமுக செய்தி, உன் பொய் தெரிய வந்தால், இல்லை உன் மூலம் ஏதாவது பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக அவன் மன்னிக்கப் போவதும் இல்லை, தண்டிக்காமல் இருக்கப் போவதும் இல்லை. இப்போது கூட அவள் கண்களில் சிறு பயம், கலவரம் என எதுவும் இல்லை. பார்த்த பார்வை மாறாது அவனை பார்த்திருந்தாள். ஆனால் இப்போது அவளிடமும் ஒரு இறுக்கம். அதை அவனாலும் உணர முடிந்தது. இப்போது அவள் இறுக்கம் அவனிற்கு பிடித்தமானதாய் இல்லை. அவளில் இருந்து பார்வையை அகற்றி கொண்டவன் கணினியை பார்த்த வண்ணம் அவன் அறைக்கு அருகில் கண்ணாடி தடுப்பால் மறைத்திருந்த இருக்கையை கை காட்டி, உன் சீட், நீ அங்க போலாம். கொஞ்ச நேரம் எங்க கம்பெனி பத்தி தெரிஞ்சுக்கோ. கடையில அப்படியே சுத்தி பார்த்துட்டு வா. உனக்கான வேலையை சொல்றேன் என்றான். அவளை அவன் கண் பார்வையிலிருந்து போக சொல்கிறான். இது புரியாதளவு முட்டாள் இல்லை மித்ரா. எதுவும் கூறாமல் எழுந்து கதவு வரை சென்றவள் கதவின் பிடியில் கை வைத்து ஓர் நொடி நிதானித்து நின்றாள். பட்டென சர்வாவை நோக்கி திரும்பியவள் சாரி என்றாள்.
அவள் குரலில் அவன் நிமிர்ந்து பார்க்கவும் அவள் கதவை திறந்து வெளியேறிவிட்டாள். அவளது மன்னிப்பை உள்வாங்கவே அவனுக்கு சில நொடிகள் பிடித்து கொண்டது. அவன் நிமிர்ந்து பார்த்து அதை உணரும் முன் அவள் சென்று இருந்தாள். மூடிய கதவையே சில நொடிகள் வெறித்து இருந்தான். தலைமுடியை அழுத்தமாய் கோதி கொண்டவன் இருக்கையிலிருந்து எழுந்து விட்டான். அவள் பொய் சொல்கிறாள் என அறிந்த போது சிறிதாய் துளிர்த்த கோபம் அவள் அலட்சிய பாவத்தில் உச்சிக்கே சென்று விட்டது. எங்கே அவள் எதிரில் இருந்தால் வார்த்தைகளால் தாக்கிவிடுவோமோ என்ற எண்ணத்தில்தான் அவளை அங்கிருந்து வெளியில் அனுப்பினான். அந்த கோபத்திலும் அவனுக்கு பிடித்தது என்றால் அது அவன் கோபம் கண்டும் கூட சிறிதும் பயமின்றி அவள் பார்த்த பார்வைதான். தைரியசாலி மனதினுள் மெச்சிக்கொண்டான். இப்போது மித்ரா இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் கண்டிப்பாக சர்வாவின் செயல் இதுவாய் இருந்திருக்காது. கண்டிப்பாக உண்மையை வரவழைக்காமல் இந்த இடத்திலிருந்து நகர விட்டிருக்க மாட்டான். இது மித்ரா பெண் என்பதற்காக விட்டது அல்ல. முதல், அவள் மீது எந்த தவறும் இருக்காது என எந்தவித காரணமும் இன்றி நம்பும் அவன் மனம். இரண்டு, அவள் கண்களில் தெரியும் நேர்மை. இது இரண்டும் தான் இப்போது வரை மித்ராவிடம் சர்வாவை பொறுமை காக்க வைக்கிறது. அந்த கண்ணாடி கதவுகளை தாண்டி தெரிந்த நகரத்தை வெறித்து பார்த்தான். 1000 முறை அவளை ஏன் நம்புகிறோம் என்ற கேள்விக்கு அவனிடமே பதிலில்லை. ஆனால் அவன் சர்வ நிச்சயமாக நம்புகிறான் அவளால் எந்த தீங்கும் நடக்காது என்று. சிறிது நேரம் அங்கு நின்றவன் மீண்டும் அவன் இருக்கையில் அமர்ந்து சிசிடிவி வழி அவள் என்ன செய்கிறாள் என பார்க்க துவங்கினான். அவள் இரண்டாம் தளத்தில் இருந்தாள். அது தங்க நகைகள் விற்கும் பகுதி. அங்கு கடை பெண்ணிடம் ஏதோ நகையை காட்டி பேசிக்கொண்டிருந்தாள். மேலும் சில நகைகள் கொண்டு வரப்பட்டது. அதையும் பார்க்க துவங்கினாள். சிறிது நேரம் அவளை சிசிடிவி வழி பார்த்து கொண்டிருந்தவன் அப்படி என்ன செய்கிறாள் என தெரிந்து கொள்ளும் ஆர்வம் பிறக்க கிளம்பிவிட்டான் அவளை நோக்கி. அவன் நினைத்தது என்னவோ, அவள் நகைத்தரம் பற்றியெல்லாம் ஆராய்கிறாள் அல்லது வேறு ஏதாவதா? அவன் அவசரமாய் அங்கு சென்று பார்க்க மித்ரா ஒவ்வொரு பிரேஸ்லெட்டாக பார்த்து கொண்டிருந்தாள். அவன் வருகை கண்டு அனைவரும் கவனமாக அந்த ஆர்வத்தில் திரும்பி பார்த்தவள் அங்கு சர்வாவை கண்டுவிட்டு மீண்டும் திரும்பிக் கொண்டாள். ஓ, நீங்களா என்ற நிலை அவள் செயல்களில். மீண்டும் அவள் நகையில் கவனம் வைக்க அவள் அருகில் வந்தவன் என்ன பண்ற என வினாவினான். அவள் அருகில் அமர்ந்தவாறு எனக்கு பிரேஸ்லெட் பார்த்துட்டு இருக்கேன் என்றாள் நகையில் கண் வைத்தபடியே. நீ வேற ஏதோ பண்றேன்னு நான் வந்தேன் என்றான் சலிப்பாய். அவன் என்ன நினைத்திருப்பான் என அவளால் யூகிக்க முடிந்தது. எனக்கு தெரிஞ்சது தான் செய்ய முடியும். எனக்கு பிடிச்சா வாங்குவேன், அவ்வளவுதான். அதுக்கு மேலே எனக்கு ஜுவல்ஸ் பற்றியெல்லாம் ஐடியா இல்லை.
இப்போது ஒன்றை தேர்ந்தெடுத்து இருந்தாள். சிறு செயின் வடிவிலான அந்த பிரேஸ்லெட்டில் அடிப்பகுதியில் சிறு சிறு இதய வடிவங்கள் தொங்கிக் கொண்டிருந்தது.
அவள் அதை தேர்ந்தெடுத்ததும் கடைப்பெண் சர்வாவை பார்க்க அவன் தலையசைக்கவும் அதுவும் அவளுக்கு விற்கப்பட்டது. வாங்கியதை அவள்
அவனிடம் காட்டவும் இது எப்படி இருக்கு என கேட்கவும் இல்லை. அதை பில் போட கொடுத்தவள் தன் கார்டை வைத்து பணம் செலுத்தி வாங்கியும் கொண்டாள். இவை அனைத்தையும் மௌனமாய் சர்வா பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகில் அமர்ந்ததும் அவனிடம் ஏதாவது கேட்பாள் என எதிர்பார்த்தான். இது சாதாரண செயல்தான். அதில் அவனுக்கு அவள் அவனை தவிர்ப்பது போல் ஒரு எண்ணம். இதெல்லாம் மித்ராவுக்கு தெரியவில்லை. அவளுக்கு பிடித்ததா அதை எடுத்துக்கொள்வாள். நான் தானே போட போறேன், அப்ப எனக்கு பிடிச்சா போதுமே என்பாள். இது அவள் இயல்பு. இதை அறியாதவனுக்கு இது அவள் தவிர்ப்பாகவே தெரிந்தது. அன்றைய நாளில் அதன் பின் தொழில் தவிர்த்து இருவருக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. மீண்டும் இல்லம் திரும்பும் போது கூட அதீத மௌனம்தான். மித்ரா அந்த வீட்டிற்கு வந்து 2 நாட்கள் கடந்து இருந்தது. இந்த 2 நாளில் சர்வா அவள் நடவடிக்கையை இரு வார்த்தையில் கூறிவிடுவான். ஒன்று, அவன் தாய் தந்தையிடம் காட்டும் நெருக்கம். அடுத்து அதை தவிர தொழிலில் காட்டும் ஆர்வம். அதை தாண்டி மித்ராவிடம் வேறு எதுவும் இருக்காது. முதல் நாள் கூட அவனிடம் கொஞ்சம் பழகினாள் என கூறலாம். அதன்பின் தொழில் தவிர்த்து பேச்சுவார்த்தையே இல்லை. சர்வாவும் அவளை கண்காணிப்பதிலேயே அதிகமாய் நேரம் செலவிட்டான். அவளிடம் எதுவும் அதிகமாய் பேசவில்லை தொழில் தவிர்த்து. ஏனோ பேச சொல்லி மனம் அடம் கொண்டும் அவன் பேசவில்லை. அதற்காக மித்ராவிடம் எந்த மாற்றமும் இருந்தது போல் இல்லை. அவள் எப்போதும் போலவே இருந்தாள். சுமித்ராவிடம் பேசவே இல்லை. பேசும் சந்தர்ப்பமும் அமையவில்லை. விக்னேஷ் அபினேஷுடன் ஒரு நட்பு உருவாகி இருந்தது என்றே சொல்லலாம். அதற்கு அவர்களில் விளையாட்டான பேச்சும் காரணம். சர்வா எல்லாவற்றையும் பார்த்தும் பார்க்காதது போல் இருந்து கொண்டான். அன்றும் அப்படித்தான். ஹாலில் அமர்ந்து அவள் விக்னேஷ் அபினேஷுடன் பேசிக் கொண்டிருக்க அவர்களுக்கு எதிர் சோஃபாவில் அமர்ந்து மொபைலை பார்ப்பது போல் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். பேச்சு அவர்கள் காதல் விவகாரமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. மித்ரா, உங்க வீட்டில் லவ் மேரேஜ் எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்களா என்ன? விக்னேஷ், அட நீங்க வேறங்க, அதெல்லாம் கூடாதுன்னு சொல்லியே தான் நாங்க வளர்ந்தோம். அபினேஷ், அப்பாவுக்கு கொஞ்சம் இதுல எல்லாம் சென்டிமெண்ட் அதிகம். மித்ரா, தன்னோட பிள்ளைங்க விருப்பத்தை விட இதெல்லாம் முக்கியமா என்ன? விக்னேஷ், நீங்க தப்பா நினைக்கிற அளவெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க பார்க்கிற பொண்ணு எங்களுக்கு பிடிச்சாதான் கல்யாணம். நாங்களா லவ்னு வந்து நிற்க கூடாது, அவ்வளவுதான். மித்ரா, அது சரி, அவங்களுக்கு அவங்க ஆசை. நீங்க யாரும் லவ் பண்ணுனது இல்லையா? அபினேஷ், அட என்னங்க, எங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ண பொண்ணுங்களை கூட ரிஜெக்ட் பண்ற கொடுமையான சூழ்நிலையில இருக்கும். அபினேஷ் மித்ராவை விட ஒரு வயது சிறியவன். ஏனோ அவனை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு அவள் தம்பி ஹரி ஞாபகம்தான். இப்போது அவன் வார்த்தையில் வாய்விட்டு கலகலவென சிரித்தவள் சிரிப்பின் ஊடே இது கொஞ்சம் கஷ்டம்தான் என்றாள். இருவரும் ஆமோதிப்பாய் தலையசைக்க எதிரில் இருந்து இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த சர்வா மித்ரா வாய்விட்டு சிரிக்கவும் நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவன் பார்க்கவும் அவளும் அவனை பார்த்தவள் ஒற்றை புருவம் உயர்த்தி என்ன என்க மறுத்து தலையசைத்தவன் மீண்டும் மொபைலில் தலையை புதைத்து கொண்டான். அவனை பார்த்துவிட்டு இவர்களை நோக்கி திரும்பியவள், உங்க அண்ணாக்கும் இதேதானா, இல்ல அவர்கிட்ட ஏதாவது லவ் ஸ்டோரி இருக்கா என வினாவினாள். மீண்டும் சர்வாவை பார்த்த வண்ணம். விக்னேஷ் பட்டென, அது என்ன அப்படி கேட்டுட்டீங்க, எங்க அண்ணன் ரிஜிஸ்டர் ஆபீஸ் வரைக்கும் போன காதலே இருக்கு என கூறிவிட்டான். சொன்ன பின்பே சொல்லிய சொல்லை உணர்ந்தவன் சுற்றிலும் பார்க்க மித்ரா அதிர்ச்சியாய் பார்த்து கொண்டிருந்தாள் என்றால் அபினேஷும் சர்வாவும் அவனை முறைத்து கொண்டிருந்தார்கள். அவன் அண்ணனை பார்த்தவன் 32 பல்லையும் காட்டி அசடு வழிய சிரித்து வைத்தவன் ஒரு ஃப்ளோல என்றான் தயக்கமாய். இந்த தயக்கம் அவன் அண்ணனின் சொந்த விஷயத்தை அவன் அனுமதி இல்லாமல் பேசியதால் வந்தது. சில நொடிகள் அவனை பார்த்த சர்வா, அதான் சொல்லிட்டியே, முழுசா சொல்லிடு என கூறி அங்கிருந்து எழுந்து சென்று விட்டான். அவன் சென்ற பின் விக்னேஷ் மித்ராவை சங்கடமாக பார்க்க முதலில் கேட்ட செய்தியில் அதிர்ந்து இருந்தவள் இப்போது தெளிந்து இருந்தாள். விக்னேஷ் பார்க்கவும் சிறு புன்னகை சிந்தியவள், எனக்கு அந்த லவ் ஸ்டோரி எல்லாம் வேண்டாம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல உங்க அப்பா அண்ணனை கூட்டிட்டு வந்துட்டாரு அதானே, இதுக்கு என்ன இவ்வளவு தயக்கம் என்றவள், சரி எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணணும், நான் பண்ணிட்டு வந்துடுறேன் என எழுந்து கொண்டாள். அவளுக்கு புரிந்தது அவள் அங்கிருந்தால் அவர்களுக்கு மேலும் சங்கடம் என. ஆக சட்டென கூறிக்கொண்டு எழுந்து விட்டாள். அங்கிருந்து இரு அடி நடந்தவள் முகத்தை தொங்க போட்டு அமர்ந்திருந்த இருவரையும் நோக்கி, நீங்க சொன்ன கதைக்கும் உங்க அண்ணாவுக்கும் செட்டே ஆகல என்றாள் ஒற்றை கண் சிமிட்டி. அதில் அவர்கள் முகத்திலும் புன்னகை. உங்க அண்ணனை சமாதானப்படுத்த போகும்போது நான் சொன்னேன்னு இதையும் சொல்லுங்க என சொல்லிவிட்டே அங்கிருந்து சென்றாள். மித்ரா சொன்னதைப் போலவே சற்று நேரத்தில் தம்பிகள் இருவரும் மன்னிப்பு வேண்டி அண்ணனின் முன் தான் நின்றார்கள். விக்னேஷ், அண்ணா சாரிண்ணா, நான் எதுவும் சொல்லணும்னு எல்லாம் சொல்லல, ஏதோ வாய் தவறி வந்துடுச்சு, சாரிண்ணா. சிறு சிரிப்புடன் எதிரில் நின்றவன் தோள் தட்டி கொடுத்தவன், கோபமெல்லாம் இல்லடா, ஏதோ சட்டுன்னு அதான் என்றான். சர்வா கோபமில்லை என்றதும் இவன் முகத்திலும் புன்னகை வர அண்ணா என அணைத்து கொண்டான். அவர்களை பார்த்து அபினேஷ் அண்ணா நான் என கைகளை நீட்டி கொண்டு வர இருவரையும் சேர்ந்தே அணைத்து கொண்டான். எனக்கு எந்த கோபமும் இல்லை, சரி லேட்டாச்சு, நீங்க போய் தூங்குங்க. அபினேஷ், அண்ணா நீங்க அவங்கள ரொம்ப மிஸ் பண்றீங்களா என வினாவினான். அண்ணன் கவலை கொள்கிறானோ என்ற எண்ணத்தில். இந்த கேள்வியில் அவன் முகத்தில் வருத்த புன்முறுவல் ஒன்று பூக்க மறுத்து தலை அசைத்தான். அதற்கு மேல் அங்கிருக்க வேண்டாம் என நினைத்த இருவரும் அவன் அறையிலிருந்து வெளியேற போனார்கள். வெளியில் சென்ற விக்னேஷ் மீண்டும் தலையை உள்ளே நீட்டி, அண்ணா உங்க லவ் ஸ்டோரிக்கும் உங்களுக்கும் செட்டே ஆகலன்னு மித்ரா சொல்ல சொன்னாங்க என கூறிவிட்டு அவன் அடுத்த வார்த்தை கூறும் முன் ஓடிவிட்டான். நின்றிருந்தால் கண்டிருப்பான் சர்வாவின் வருத்த புன்னகை மறைந்து உல்லாச புன்னகை தோன்றிய அழகை. அன்று நள்ளிரவில் மீண்டும் உறக்கம் கிட்டாமல் சர்வா அவர்கள் வீட்டு தோட்டம் நோக்கி போக
ஏற்கனவே அங்கிருந்த கல் பெஞ்சில் அமர்ந்திருந்தாள் மித்ரா. அவளை முதலில் அங்கு எதிர்பாராதவன் பின் அவளை நோக்கி நடை போட்டான். அந்த நள்ளிரவில் கார்டன் நோக்கி வந்து சர்வாவின் கண்களில் வீழ்ந்தாள் மித்ரா. சர்வா உறங்கியதும் உறக்கம் கொள்பவன்தான். ஆனால் சில காலங்களாகத்தான் உறக்கம் தொலைந்து தவித்து நிற்கிறான். அவன்தான் அப்படியென்றால் மித்ராவும் இதுவரை நேரத்துக்கு உறங்கி அவன் கண்டதில்லை. அதை யோசித்து கொண்டே அவன் அவளை நெருங்க
அங்கிருந்த கல்பெஞ்சில் அமர்ந்திருந்தாள் மித்ரா. கால்களை தூக்கி மேலே வைத்து முழங்காலில் முகத்தை புதைத்திருந்தாள். அவள் காதுகளில் ஏர்பட்ஸ். பாடல் கேட்கிறாள் போலும் என நினைத்து கொண்டவன் மெதுவாய் அருகில் நெருங்க அவன் நிழல் கண்டு மெதுவாய் தலையை நிமிராமல் ஒரு பக்கமாய் சாய்த்து அவனை பார்த்தாள். ஏர்பட் காதில் பாடிக்கொண்டிருந்தது.
அவளை நோக்கி அவன் சிந்திய புன்னகை கண்டு அவள் காதுக்குள் பாடல் ஒலித்தது. கூடவே கேட்ட பாடல் செவி வழி உள்ளம் இறங்குவது போல் ஒரு அழகிய மாயை. அதில் அவள் முகத்திலும் மந்தகாச புன்னகை. இதுவரை சர்வா கண்டிராத ஒரு மாய புன்னகை. ஓர் நிமிடம் இதயம் தடுமாறி துடித்தது போல் ஒரு எண்ணம். தன்னையும் அறியாமல் அவன் கண்கள் இரவொளியில் மின்னும் பெண்ணவளை ரசித்து பார்த்தது. கொண்டையிட்டு இருந்தும் முகத்தை தீண்டிச் செல்லும் முடிக்கற்றை, அங்கு தோட்டத்தில் கவிழ்ந்து கொண்டிருந்த மஞ்சள் ஒளியில் மின்னும் அவள் வதனம். முதன்முறை அந்த கொள்ளை கொள்ளும் கண்களில் காணும் ஏதோ புதிதாய் ஒன்று. கன்னம் இரண்டும் வழுக்கும் பட்டு துணி போல, அது கூட அவள் புன்னகையில் இன்னும் மினுமினுப்பாய். அவள் மெல்லிதழ்கள் சிந்தும் உயிர்கொள்ளும் புன்னகை. எல்லாம் சேர்ந்து ஒன்றாய் சர்வா இதயம் தாக்கும் ஆயுதம் செய்து விட்டது போல அழகாய் அழகழகாய் இதயத்தில் ஓர் இனிய தாக்குதல். பாடல் வரிகள் அவளுக்குள் இறங்கும் அந்த உணர்வை சில நொடி ரசித்தவள் சட்டென தன்னிலை மீள காதில் மாட்டியிருந்த ஏர்பட்ஸை கழட்டிவிட்டாள். பார்வையையும் அவனிலிருந்து விலக்கிக் கொண்டாள். கால்களை கீழே போட்டு கொண்டவள் மெதுவாய் நகர்ந்து அமர்ந்தாள். அவள் பார்வையை விலக்கிக் கொள்ள அவனை சுற்றியிருந்த அந்த அழகிய உணர்வு மாயமாய் மறைய மனதில் சூழ்ந்த ஏமாற்றத்தை திரும்பி நின்று தலை கோதி மறைத்து கொண்டான். அவள் நகர்ந்து அமரவும் அவனும் அவள் அருகில் அமர்ந்து கொண்டான். சில நிமிடங்கள் இருவர் இடையும் மௌனம். இருவருக்குமே அப்போது அது மிக தேவையாய் இருந்தது. இருவருமே மௌனமாய் இருளை வெறித்து இருந்தனர். சில நிமிட மௌன மொழிக்கு பின் யாழ் என்றழைத்தான் மயக்கும் மாயக்குரலில். அப்படி அழைக்க வேண்டும் என நினைக்கவில்லை. ஆனால் குரல் அவன் கட்டுப்பாட்டையும் மீறி அப்படித்தான் வந்தது. ம், சொல்லுங்க என்றாள். இப்போது குரலில் தெளிவு வந்திருந்தது. தூக்கம் வரலையா? ம், இல்லை, எனக்கு எப்பவுமே இப்படித்தான். நைட்டில் சட்டுன்னு தூக்கம் வராது.
அப்போ என்ன பண்ணுவ? தினம் இந்த மாதிரி தானா? இல்லை, ஸ்லீப்பிங் ப்ளஸ் எடுத்துப்பேன். இல்லை அண்ணா, அப்பா, அம்மா யாராவது ஒருத்தவங்க மடியில் படுத்துப்பேன். அப்படியே தூங்கிடுவேன். இப்போ அவங்க யாரும் பக்கத்தில் இல்லையே. I miss them a lot. அவள் குரலில் குடும்பத்தை பிரிந்த ஏக்கம் விரவி கிடந்தது. அவள் கைகளை எவ்வித தயக்கமும் இன்றி தட்டி கொடுத்தான். உடனே கைகளையும் எடுத்துக்கொண்டான். இப்போது அவள் மௌனத்தை கலைத்தாள். நீங்க தூங்கலையா? தூக்கம் வரல. ஓ. சில நொடி மௌனங்கள். ஆக என் கூட பேசலாமா வேணாமான்னு முடிவெடுக்க 2 நாள் இல்லையா? அவள் கேள்வியில் அவன் முகத்தில் மெல்லிய இளநகை. இல்லை, உன்னை பிரிஞ்சுக்க 2 நாள், ஆனா அது கூட போதாதுதான். இன்னும் என்ன உங்க மனசுக்கு என்னை நம்ப வைக்க, இல்லைனா ஏன் நம்பணுங்கிற விடை தேட 2 நாள் இல்லையா? இதைத்தான் என்னை யோசிக்க வைக்கிற விஷயமே. உண்மையை சொல்லணும்னா நீ எதுக்கு வந்திருக்கன்னு எனக்கு இன்னும் தெரியல. கண்டிப்பா நீ வீட்டில் சொல்லியிருக்க காரணம் இல்லை, வேற ஏதோ ஒன்று இருக்கு. சத்தியமா சொல்றேன், உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நான் இப்படி பேசிட்டு இருந்திருக்க மாட்டேன். நான் மட்டும் என்ன ஸ்பெஷல் தெரியல. வாட்? இப்போது அவளிடம் சிறு அதிர்ச்சி. ஏதோ பேச்சு போகும் பாதை கொஞ்சம் விபரீதமாய் தோன்றியது. தெரியல, உன்னை பத்தி ஏன் இன்னும் விசாரிக்காம இருக்கேன்னு தெரியல. நீ பொய் சொல்றேன்னு தெரிஞ்சும் என் மனசு உன்னை ஏன் நம்புதுன்னு தெரியல. இதை சொல்லும் போது அவனிடம் சலிப்பெல்லாம் இல்லை, அழகிய புன்னகைதான். இது அறியாமை தந்த புன்னகை.
ஓ என இதழ் குவித்தவள், பார்த்து சார், என்னையெல்லாம் அதிகமாக நம்பாதீங்க, நல்லதில்லை. பொய்ன்னு தெரிஞ்சா அது உறுதிப்படுத்திக்கிறது நல்லது தானே. கண்டிப்பாக உண்மை ஒரு நாள் தெரியாமலேயே போக போகுது. கண்டிப்பாக தெரியத்தான் போகுது. ஆனால் அன்னைக்கும் நிலைமை இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? என்னதான் மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொன்னாலும் சில விஷயங்கள் எப்பவும் மாறாதியால். நான் அப்படி எதுவும் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதுக்கப்புறம் பார்த்தா இல்லை கேட்டா இல்லை நான் அனுபவிச்சா கண்டிப்பாக நீங்கள் சொன்னதை ஏற்றுக்கிறேன். அதன் பின் மீண்டுமாய் சில நிமிட மௌன மொழிகள். உண்மையா என்ன நடந்தது? மௌனம் உடைத்து அவள் தீர்க்கமான கேள்வி. அவள் கேள்வி கேட்டு அவன் புரியாமல் பார்க்க மீண்டும் கேட்டாள். அன்னைக்கு உண்மையா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் என்ன நடந்தது? அவனிடம் சில நொடிகள் மௌனம். சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லுங்க, இல்லைனா வேண்டாம். நீ ஏன் அப்படி கேட்ட? அவள் கேள்விக்கு பதில் அளிக்காது அவள் புறம் கேள்வியை மாற்றினான்.